தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் சுற்றுலா செல்வது, சினிமா பார்ப்பது, கம்பு சுற்றுவது என குஷியாக இருந்தாலும் திமுகவில் உள்கட்சி பூசல் பலமாக இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு பாடுபட்டு உழைத்த தொண்டர்களை கண்டுகொள்ளாமல் கட்சியில் பவர் பாலிடிக்ஸ் செய்யப்படுவதாக பலரும் குமுறி வருகிறார்களாம். தனக்கென ஒரு கோஷ்டியை உருவாக்கி தனி ராஜாங்கம் நடத்துவதில் வல்லவரான அமைச்சர் சக்கரபாணி தற்போது கிருஷ்ணகிரியிலும் தனது பவரை காட்டத் தொடங்கி இருக்கிறார் என்று கிருஷ்ணகிரி திமுகவிலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளன. ஏற்கனவே திருவாரூரில் தனி அரசியல் செய்ததை பூண்டி கலைவாணன் தலைமையின் கவனத்திற்கு கொண்டு சென்றதால் திருவாரூர் மாவட்ட பொறுப்பிலிருந்து விலக்கப்பட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சராக சக்கரபாணி நியமிக்கப்பட்டார் என்பதும் கட்சி வட்டாரத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது. திண்டுக்கல் பகுதியில் அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் அவரது மகன் செந்தில்குமாரை மீறி எதுவுமே நடக்காது என்பதால் அங்கு சக்கரபாணி அவர்களால் முன்னர் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதோடு கட்சி தலைமைக்கும் ஐ பெரியசாமியே நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஆனால் திடீரென்று திமுகவில் கோஷ்டி பிரிவினை ஏற்பட்டதால் தற்போது உள்ளாட்சி, பேரூராட்சி என அனைத்திலும் தனது ஆதரவாளர்களுக்கு பொறுப்பு கொடுத்ததோடு 2016 முதல் 2021 காலகட்டத்திற்குள் கொறடாவாக இருந்ததன் மூலம் தனது செல்வாக்கையும் உறுதிப்படுத்தி வைத்திருந்திருக்கிறார் சக்கரபாணி. இதனால் தற்போது ஐ பெரியசாமியை சக்கரபாணி மிஞ்சிவிட்டார் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கிருஷ்ணகிரி பொறுப்பு அமைச்சராக இருப்பதால் தனது ஆதரவாளர்களை வைத்து அங்கும் தற்போது பிரச்சனைகளை ஏற்படுத்தி சுயலாபம் அடைந்து விட்டார். அதனால் அவர் கிருஷ்ணகிரிக்கு வரும்போதெல்லாம் பேனர், பிரம்மாண்ட வரவேற்பு என்று அவரது ஆதரவாளர்கள் அடித்து நொறுக்குவதால் அதில் மகிழ்ந்து அவர்கள் சொல்வதை மட்டுமே கேட்டு நடந்து கொள்வதோடு அடிமட்ட தொண்டர்களை அறவே ஒதுக்கிவிட்டார் என்று திமுகவினர் புலம்பி வருகிறார்களாம். கிருஷ்ணகிரியில் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர்கள் எந்தவித பிரிவினையும் இன்றி ஒருமனதாக பணியாற்றி வரும் சூழலில் சக்கரபாணி அவர்களின் ஆதரவு கோஷ்டியால் அங்கு பிரச்சனை ஏற்பட்டிருப்பதை கட்சி தலைமைக்கு தற்போது கொண்டு செல்ல முடிவெடுத்திருப்பதாகவும் சிலர் தெரிவித்துள்ளனர். எங்கு போனாலும் சினிமா பாணியில் தன்னை முன்னிறுத்தும் சக்கரபாணியால் திமுகவினருக்கு கிருஷ்ணகிரியில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக உண்மையான திமுக ஆதரவாளர்கள் மனம் குமுறி வருவதாகவும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன.